நவா மரத்து மேலே ஏறக்கூடாது. ஏன்?
என்னவா இருக்கும்?
ஏதோ பேய் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஏதோ பேய் இருக்கின்றானுங்க, பிசாசு இருக்கின்றானுங்க,
பைத்தியக்காரங்க, பயந்தா.
நவா மரத்து பேரில் பேயா?
ஏறினா கீழே விழுந்துருவாங்க, தள்ளி விட்ருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
யார் தள்ளுவா?
ஒரு மேலே ஏதோ ஒரு சாமி உட்காந்துருவான், முனி ஏதோ சொன்னாங்க.
நீ சாப்பிட்றதே இல்லையா நவாப்பழம்?
நான் சாப்பிட்டுருக்கேன் நிறைய டைம்.
எப்படி சாப்பிட்ட?
அதே மரத்து மேலே ஏறி தான்.
This is நவாப்பழம். நல்ல வெயில் பாருங்கள், திரும்பி பார்த்தா வெயில். அருமையான ஒரு தோட்டம், பச்சை பசேர்னு கத்திரிக்காய், கத்திரிக்காய் காடு, சூப்பர் நவாப்பழம். இது நவா கொட்டை அரைச்சி புளி பண்ணால் சுகருக்கு நல்லதும்பாங்க. ஊரில் அந்த காலத்தில், நான் சொல்கிறது 50 வருஷத்துக்கு முன்னாடியே, இந்த மாதிரி நவாப்பழம் கிடைக்காது. ஒரிஜினல் நாட்டு நவா. இப்போ செயற்கை நவா. நல்ல துவப்பு, உடம்புக்கு துவப்பு தேவை. எல்லாரும் உப்பு புளிக்காரம், உப்பு புளி காரம் தான் மெயினாக சேர்த்துக்குவோம். பட் இந்த கசப்பு, இனிப்பு, துவர்ப்பு இதுதான் நம்ம பிளட்டு நல்லா பியூரிஃபை ஆகிறதுக்கும் உமிழ் நீர் சொல்கிறது பாருங்க. அப்படியே பாருங்கள் கத்திரி செடியில். அது லஞ்சாகவும் நினச்சிக்கலாம். இந்த கொட்டையை நல்லா காய வச்சு இடித்து பவுட்ரு பண்ணி டீ தூளுக்கு போடலாம், காஃபி தேவலாம். இதில் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கொஞ்சோண்டு என்ன சொல்லுங்க கசப்பு. சென்னையிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் ரேடியேஷன் தூரத்தில் கிலோ 50 ரூபாய்க்கு விற்கலாம். இப்போ 200 ரூபா 100 ரூபா ஆயிடுச்சு.
அது மேலே மரத்து மேலே ஏறக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
நவாமரத்து மேலே ஏறக்கூடாது. ஏன்? அது வேப்ப மரம் இல்லை.
ஊரில் ஊரில் இந்த மரத்தில் ஏறக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பாம்பு பாம்பு இருக்கும் அதில் மரத்தில்.
நவாமரத்தில் பாம்பு இருக்குமா?
ஆமாம்.
அப்படி எந்த ஊரில்?
எங்கள் ஊர் கும்பகோணம் இல்லை, கும்பகோணம் இந்த சைடில் ஏற மாட்டான். மரத்தில் ஏற சொன்னால் அப்படி சும்மா ஒரு இதை சொல்லி பயமுறுத்தி வைப்பாங்க.
நவாமரத்து பேரில் பேயா?
ஏறக்கூடாது, தள்ளி விட்ருவாங்க, அது மேலே ஏறி உட்காந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எப்படி உண்மை என்னன்னு தெரில.
எப்படி நவாமரத்து மேலே உட்காந்து பேய் வருமா?
ஏறினா கீழே விழுந்துருவாங்க, தள்ளி விட்ருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
யார் தள்ளுவா?
ஒரு மேலே ஏதோ ஒரு சாமி உட்காந்துருவான், முனி ஏதோ சொன்னாங்க.
நவாமரம் வேப்ப மரம் சொல்லுவாங்க.
ஒருத்தர் கூட எங்கள் ஊரில் விழுந்துட்டார் கீழே. அதை வச்சு அதே நாவ மரத்தில் தான்.
என்ன மரத்தில்? நவாமரம் ரோட்டோரம்ல இருக்கும்,
ரோட்டோரம் காடு இந்த மாதிரி இருக்கும்.
காடுகள்லேயும் இருக்குமா?
காடு இந்த ஓரத்தில் இருக்கும். அது
பெரிய பெரிய நவாமரம் இருக்குமா?
எப்படி எந்த அளவுக்கு இதுன்னு தெரில.
அது நீங்களாம் ஏறினதில்லை.
நான் ஏறி இருக்கேன். ஆனால் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஒருத்தர் கீழே விழுந்துட்டார். இன்னும் 2-3 பேர் கீழே வந்து ஒருத்தர் செத்துட்டார், ஒருத்தர் இந்த இடத்துல அடிபட்டிருக்கு, இடுப்பில் அடிபட்டிருக்கு, அந்த மாதிரி
உங்களுக்கு நவாமரத்தில் பேயா?
அப்படி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் பார்த்தது கிடையாது.
தம்பி கும்பகோணம், பூந்தோட்டம் இரவாஞ்சேரி. இப்போ இது அத்திப்பழம் மாதிரி ஹைப்ரிட் ஆயிடுச்சு. நவாமரம் எனக்கு தெரிஞ்சு ரோட்டோரத்தில் இருக்கும். அந்த பழங்களை சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க பழங்கள் சாப்பிட்ற ஹேபிட் கிடையாது. வாழைப்பழம் சாப்பிடுவோம். என் தக்காளி கூட சாப்பிட மாட்டோம். உண்மைதான். நீ சாப்பிட்றதே இல்லையா நவாப்பழம்?
நான் சாப்பிட்டுருக்கேன் நிறைய டைம்.
எப்படி சாப்பிட்ட?
அதே மரத்து மேலே ஏறி தான்
மரத்து மேலே ஏறி
ஏறி பறித்து சாப்பிடுவோம்.
நான் நவா மரத்தில் பேயாம்பா. இது ஒரு 3-4 மணி நேரம் பசி தாங்கும். கடவுளுடைய படைப்பில் பழத்திலேயே அதிக பேர் வாங்கினது இதுதான். சுட்ட பழம் வேணுமா, சுடாத பழம் வேணுமா? கொஞ்சம் ஹாட் வாட்டர் குடிக்கணும்.
தம்பி சொன்னது தான் கிராமத்தில் சில பழமொழிகள். வேப்ப மரத்தில் ஆணி அடித்தா பேய் ஒட்டிக்கும்பாங்க, அரச மரத்தில் ஆணி, அது மாதிரி நவாப்பழ பழத்தில் பேயா, நவா மரத்தில் பேய். நவா மரம் வந்து கொஞ்சம் ஹைட்டாக வளரும். குழந்தை பிள்ளைங்க அந்த ஏறு கிடு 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 கிடுன்னு ஏறும். உழுந்தா இது நம்ம உடம்புல உள்ள அத்தனை எறும்பு மண்டை அடிபட்டு போயிடும். அப்போ ஹாஸ்பிட்டல் கிடையாது. கஷ்டப்பட்டு குழந்தைய பக்க வச்சு நவா மரத்தில் ஏறி அது கீழே விழுந்து ஹாஸ்பிட்டலில் போய் அது உயிரை பலி கொடுக்கறதுக்கு பயந்துக்கிட்டு தான் பெரியவங்க சொல்கிறது பேய் இருக்கும் ஏறாத. எனக்கு தெரிஞ்ச கற்பனையில் இதுதான் உண்மை. கற்பனை இல்லை, உண்மை. வேப்ப மரமும் அதே தான், வளைஞ்சு கொடுக்கும் தன்மைகள். நவா மரமெல்லாம் ரொம்ப ஹைட்டாக வளரும். இந்த செயற்கை நவா வந்து இந்த மாதிரி செடிகள், இந்த மாதிரி ஹைப்ரிட் செடிகள்லேயே வந்துடுது. ஒரிஜினல் நவாங்கிறது எங்கள் காலத்தில் நாட்டு நவ்வா, உயரமாக இருக்கும் மரம். அதில் ஏறி குழந்தை விழுந்துச்சுன்னா பலிகடாயிரும். அப்போல்லாம் சிறந்த ஆஸ்பத்திரி கிடையாது, மருத்துவம் கிடையாது. அதனால் பேயை காரணம் காமிச்சு சொல்லுவாங்க. அதனாலேயே மிக தொன்மையான மரம். நிலாவில் ஔவையார் சோறு விட்டுறது, முருகப்பெருமான் வந்து சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு இதிகாசங்கள் ராமாயண மகாபாரதத்துக்கு முன்னாடி பழைய இதிகாசங்களில் சொல்லப்பட்ட பெயர் முருகனுக்கும் அவை பாட்டிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நவாப்பழம். இந்த உணவு போதும் மத்தியானத்துக்கு. இருந்தாலும் நவாப்பழத்தில் ஜுரம் வரும்பாங்க, பேய் வரும்பாங்க. ஸோ பேயெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கு பதில் பயம், தனி மனிதன் இருக்கும்போது பயம் வரும். பேயெல்லாம் ஒன்றும் கிடையாது. உயரத்தில் இருக்கிறதுனால குழந்தைகள் ஏறி, இப்போ 12 வயசு பையன் அவர் ஏறினார்னா மரத்தில் ஏறிடுவார். இறங்கும்போது அப்படி கீழே தலையை திரும்பி பார்த்தாருன்னா அப்படியே ஒரு 500 அடி ஹைட் இருக்கும். அப்படி விழுந்தாருன்னா சுக்கு நூறாக தெரிச்சு போயிடுவார். இந்த கந்தரகோலம் வேண்டாம் தான் பழைய காலத்தில் பாட்டி தாத்தாலாம் நவா மரத்தில் பேய் இருக்கும் ஏறாத அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அதான் உண்மைன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே சயின்ஸ் இருக்குது.
அதுக்கு மேலே விபரீத அனுபவங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் உண்மை ஒன்றா உங்களுடைய கமெண்ட்ஸில் எழுதுங்க. உங்களுக்கும் தெரியும், எனக்கே எல்லாம் தெரியும் கிடையாது. நவாப்பழத்தில் சோரிய நவாப்பழம் இப்போ சுகருக்கு அதிமுக்கியமாகிடுச்சு. மார்க்கெட்லேயே பழங்கள் இப்போ 100 ரூபா சீசன் போகுது, அடுத்து 200 ரூபா சீசன் போயிட்டுருக்கு. இந்த மாதிரியே சீசனபிள் பழங்கள் நவாப்பழம். இந்த பழத்தோட துவர்ப்பு தான் பயப்பட்டு பாதிக்கும். துவர்ப்பும் அந்த ஸ்பைஸு சதையும் தான் பாதிப்பு. கொட்டையை இடித்து பவுடராக எடுத்து அதை காஃபி தூள் டீ தூள் போட்டு பனங்கற்கண்டு சாறு, பனங்கற்கண்டு விற்று நவாப்பழ கொட்டை காம்பினேஷனை அரைச்சி அப்படியே காஃபி சாப்பிட்டோம்னா இட்ஸ் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வித்து நாட்டு சர்க்கரை இதெல்லாம் உடிச்சிட்டோம். இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டா தான் வாழ்க்கையில் ஹெல்த்தியாக இருக்கலாம். எவ்வளோ பசுமையான கத்தரி செடி, தென்னை மரங்கள், இது எலுமிச்சம்பழம், மாம்பழம் எல்லாம் காய்ச்சிருக்கோம். இங்கே ஒரு ஐயர் வீட்டுக்கு ஷூட்டிங் வந்தோம். அப்போ கிடைப்பில் இந்த மாதிரி விஷயங்கள் போடுறோம். ஸோ நவாப்பழத்தில் பேய் இருக்கிறதுங்கிறது போய் இந்த பையன் சொன்ன அனுபவத்தை வச்சு, இந்த தேரட்டிக்கலை வச்சு பியூட்டிஃபுல்லான நவாப்பழம் with combination natural air N combination கத்திரிக்காய் பிரதர்ஸ், தென்னங்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், அவரைக்காய், தோப்பு, இவ்வளோ பெரிய பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் இவங்கெல்லாம் ஒரு உயிரினங்கள். இந்த உயிரினங்களில் ஏதாவது குடும்பம் இருந்தால் அதை பார்த்துக்கலாம். ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு விசித்திரமாக உங்களுக்கு வரும். இதை தொடர்ந்து பாருங்கள். அடுத்தடுத்த விஷயத்தில் அடுத்தடுத்த வீடியோ பாருங்கள். Thank you, bye.